Spiritual Jewellery நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் வந்து ஒரு ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் வந்து நம்மக்கிட்ட முன்னாடியே இருக்குது. இருந்தாலுமே அந்த ப்ராடக்டை வந்து பற்றி எந்த வீடியோவும் போடல. அதுக்காக நம்ம வந்து இன்றைக்கி அந்த வீடியோ பார்க்க போகிறோம். அதில் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐம்பொன்னில் செஞ்ச, அதாவது வெள்ளியில் உள்ள வேல் வந்து ஆல்ரெடி போட்டிருப்போம். இப்போ வந்து ஐம்பொன்னில் உள்ள வேல் அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதுதான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த ஐம்பொன் வேல் வந்து பெரிய சைஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி இருக்குது. ஆனால் அதுக்கான வீடியோ நம்ம போடல. இது வந்து பேக்கெட் வேல், அதாவது பேக்கெட்டில் பர்ஸில் அந்த மாதிரி வைக்கிற மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் வந்து நம்ம வந்து பட்டை ப்ளஸ் வந்து பின்னாடி வந்து ஓம் கொடுத்துருப்போம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இது வந்து ஃபுல்லாக வந்து இந்த உப்பி பை இருக்கும், ஃப்ளாட்டாக இல்லாமல். இது வந்து ஈஸி டு கேரி, இந்த பாக்கெட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து பர்ஸில் கூட. இப்போ வந்து இது இந்த பர்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பர்ஸில் வந்து கார்டெல்லாம் அதிகமாக இருக்குது. இருந்தாலுமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்டில் இப்போ வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க, பர்ஸுக்குள்ளே வந்து கம்ஃபர்டபுளாக இருந்துடும். ஸோ அப்படி கம்ஃபர்டபுளாக இருந்துடும், ஒரு எண்டில் இருக்கும், அவ்வளோதான். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா பர்ஸை வந்து நம்ம பேக்கெட்டில் கொண்டு போகிறோம் அப்படின்னா அது வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இது ஏன் பர்ஸில் வைக்கிறாங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லைன்னா வேற ஒரு நல்ல விஷயத்துக்கு போகும்போது வந்து இதை எடுத்துகிட்டு போகிற பழக்கம் இருக்குது. ஆனால் நம்மகிட்ட வாங்கியிருக்காங்க நிறைய பேர் வந்து ஒரு ஒரு ரீசன் சொல்லுவாங்க. இதை வந்து ஒருத்தங்க வந்து நான் கோயிலில் போடுறேன் முடியல, அது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து எதுக்குன்னா வெள்ளியில் தான் வாங்குறாங்க. ஆனால் அந்த மாதிரி பஞ்சலோகத்தில் வாங்குறவங்க நிறைய, அதாவது நம்மக்கிட்ட கஸ்டமர் சொல்லியிருக்கிறது ஒரு 3-4 ரீசன் இருக்குது. ஒருத்தங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எப்போவுமே பேக்கெட்டில் வச்சுருப்பேன். ஒருத்தவங்க வந்து நான் பேக்கில் வச்சுருப்பேன். அதாவது ஒரு நம்மளுடைய ஒரு ஃபீமேல் கஸ்டமர் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் பேக்கில் எப்போவுமே வந்து வேல் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வாங்குறேன், சிம்பிளாக எனக்கு காம்பேக்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் ரிலேட்டடாக போகிறவங்க வந்து இந்த வேல், அதாவது அது வரைக்கும் கோயிலில், அதாவது அவங்க பூஜை ரூமில் ஏதாவது வச்சுட்டு போகும்போது சாமி கும்பிட்டுட்டு சாமியை வேண்டிட்டு இதை எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக வந்து இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். கரெக்டாக பார்த்திங்கன்னா நமக்கு 2-3 இன்ச்சுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா, ஏன்னா வந்து இது வந்து ஐம்பொன்னில் செஞ்சுருக்கேன், அதனால் வந்து எந்த கலர் வந்து எதுவும் ஃபேட் ஆகாது, அப்படியே இருக்கும். உங்கள் கூடவே வந்து முருகர் இருந்த மாதிரியே உங்களுக்கு ஃபீல் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா நிச்சயமாக கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதை விட பெரிய சைஸ் எந்த சைஸ் ஆனாலும் கஸ்டமைசேஷன் நம்ம பண்ணி கொடுக்குறோம். நன்றி.